ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ சுவாமி சிவானந்தா பக்தி யோகம் தொடர்ச்சி. பக்தன் தனக்கு மிகவும் பொருத்தமான எந்தவிதமான பக்தியையும் பயிலக்கூடும். அதன் மூலமாக பக்தன் தெய்வீக ஒளியை பெறலாம். ஒன்று சிரவணம். பகவானுடைய லீலைகளை பற்றி கேட்பது சிரவணம். கடவுளுடைய திருவுருவம், திருநாமம் பற்றிய நற்குணங்கள், மகிமைகள், லீலைகள், கதைகளை கேட்பது சிரவணத்திலே சேர்ந்தவை. தெய்வீக கதைகளை கேட்பதிலே பக்தன் ரசிக்கிறான். அவனுடைய மனம் தெய்வீக எண்ணத்திலே கலக்கிறது. தெய்வீகமல்லாத விஷயங்களை பற்றி அது நினைக்காது. இதன் பயனாக மனமானது உலகத்திடம் வைத்துள்ள பிரம்மையை இழக்கிறது. சொப்பனத்தில் கூட பக்தன் பகவானையே சிந்திக்கிறான். கற்று தெளிந்த மகானாகிய உபாத்தியாயர் முன்னிலையில் பக்தன் அமர்ந்து தெய்வீக கதைகளை சிரவணம் செய்தல் வேண்டும். விமர்சனமோ குற்றம் கண்டுபிடித்தலோ இல்லாத உணர்ச்சியோடும் தூய இருதயத்தோடும் அவற்றை கேட்க வேண்டும். சாஸ்திரங்களிலே போதிக்கப்பட்டுள்ள கோட்பாடுகளிலே பக்தன் என்று வாழ முயல வேண்டும். சரணாகதி, சேவை, விசாரணை ஆகியவற்றால் மெய்ப்பொருளை உணர்வாயாக. சத்தியத்தை அறிந்த ஞானிகள் உனக்கு அந்த ஞான மார்க்கத்தை புகட்டுவார்கள் என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் பகவான் பகர்ந்துள்ளார். மகான்களோ அறிஞர்களோ கூடிய சத்சங்கம் இல்லாமல் ஒருவன் சிரவண பக்தியை பெற முடியாது. தனக்கு தானே வாசித்தலானது பெரிதும் பயன் தர மாட்டாது. சந்தேகங்கள் கிளம்பும். அவைகளை சுலபமாக தெளிய வைக்க முடியாது ஒருவனாலே. நல்ல மார்க்கத்தில் பக்தனை நடாத்துவதற்கு போதனைக்குரிய அனுபவசாலி அவசியம் தேவை. ஞானிகளின் சத்சங்கம் ஒரு க்ஷண நேரத்திற்கேனும் சம்சார சாகரத்தை கடப்பதற்கு ஒரு படகு ஆகிவிடுகிறது என்று சங்கராச்சாரியார் பகர்கின்றார். சத்சங்கம் இல்லாமல் சாதனை வலிமையும் பூரணமும் பெறாது. சத்சங்கம் என்னும் அஸ்திவாரத்தின் மீது சாதனை எனும் கோட்டை கட்டப்பட வேண்டும். வெறும் கடுமையான ஒழுக்கங்கள் சாதனையின் முடிவு ஆக மாட்டா. சத்சங்கம் அழுக்குகளை போக்கி பக்தனை ஞான ஒளியில் நடாத்துகிறது. அப்பால்தான் நுட்பமான உண்மைகள் பக்தனால் நன்கு கிரகித்துக் கொள்ளப்படும். உலக பற்றுக்கள் அனைத்தும் ஒழித்து கட்டுவதற்கு சத்சங்கம் மாத்திரம் தேவை என்று கிருஷ்ண பகவான் உத்தவருக்கு உபதேசிக்கிறார். பகவான் லீலைகளை கேட்பதுவே சிறந்த தர்மம் என பாகவத மகாத்மியத்தில் கூறப்படுகிறது. அதனால் ஒருவன் பரமபதம் அடைகிறான். ஸ்ரவணத்தினால் பரீட்சித்து மகாராஜா முக்தி அடைந்தார். சுக மகரிஷியிடமிருந்து பகவானுடைய மகிமைகளை கேட்டார். அவர் இதயம் தூய்மை அடைந்தது. வைகுண்டத்திலே கிருஷ்ண பகவானின் பரமபதத்தை பெற்றார். முக்தி அடைந்து மேலான பரமானந்தத்தில் திளைத்தார்.
2. கீர்த்தனம். பகவானுடைய மகிமைகளை பாடுதல் கீர்த்தனமாகிறது. தெய்வீக உணர்ச்சியால் பக்தன் தூண்டப்படுகிறான். பகவானுடைய பக்தியிலே அவன் தன்னை மறக்கிறான். பகவானிடத்தில் எழுந்த பக்தியினாலே அவன் புலகாங்கிதம் அடைகிறான். பகவானின் மகிமையை பற்றி சிந்திக்கும் போதெல்லாம் இடையில் அழுகிறான். அவன் குரலில் திணறல் எடுக்கிறது. தெய்வீக பாவத்தில் அவன் மூழ்குகிறான். பகவானுடைய நாமத்தை ஜபிப்பதிலும் எல்லோருக்கும் அவருடைய மகிமைகளை எடுத்து வர்ணிப்பதிலுமாய் பக்தன் சதா காலமும் ஈடுபடுகிறான். எங்கெங்கு செல்லுகிறானோ அங்கங்கு அவன் பகவானை புகழ்ந்து பாடத் தொடங்குகிறான். தன் கீர்த்தனையில் கலந்து கொள்ளுமாறு எல்லோரையும் வேண்டுகிறான். பரவசத்தாலே பாடி ஆடுகிறான். எல்லோரையும் கூட ஆட செய்கிறான். இத்தகைய பழக்கங்கள் தூய இதயத்தினின்று வெளிப்படுதல் வேண்டும். அவை வெறும் ஆடம்பரத்திற்கென இருத்தல் கூடா. எல்லோருடைய அந்தரங்க ரகசியத்தையும் ஆண்டவன் அறிவான். பகவானை எவராலும் வஞ்சிக்க இயலாது. பூரணமான நேர்மை இருத்தல் வேண்டும். அவனுடைய செயல்கள் அனைத்தையும் இதயத்தினின்று இயற்கையாய் வெளிப்படுவனவாக இருத்தல் வேண்டும். கடவுளை நாடும் எல்லா மார்க்கங்களிலும் இதுவே மிகவும் எளிதானது. கலியுகத்தில் இரும்பு யுகத்தில் கீர்த்தனம் மாத்திரமே மிகவும் சிறந்த யோகமாகிறது. இந்த யுகத்திற்கென விதிக்கப்பட்ட பக்தி மார்க்கம் இதுவே. மனமானது பகவானுடைய நாமங்களையும் பிரபாவங்களையும் பாடுவதிலே சதா கருத்து கொள்கிறது. உலக விஷயங்களில் கவனம் செலுத்துவதற்கு அதற்கு எவ்வித வாய்ப்பும் கிடையாது. இரவும் பகலும் பகவானுடைய தரிசனத்தை காண்கிறான். பக்தனுடைய அகங்காரம் நலிகிறது. அவன் சாத்வீக குணம் படைத்தவனாகி தூய இருதயம் கொள்கிறான். புராதன காலத்து மகா புருஷர்களான நாரதர், வால்மீகி, சுகதேவர் ஆகியோரும் வெகு சமீப காலத்தில் தோன்றிய கௌரங்கன், நானக், துளசிதாஸ், சூர்தாஸ் ஆகிய யாவரும் கீர்த்தனா பக்தி மாத்திரம் மூலமே பூரணத்துவம் எய்தினார்கள். மகா பாபியான அஜாமிலன் கூட சம்சார சாகரத்தை பகவான் நாமத்தினால் தாண்டினான். இக்கலியுகத்தில் ஜபமும் கீர்த்தனையும் கடவுளை சாஷாத்கரிப்பதற்கு ஏற்ற மிகவும் வல்லமை வாய்ந்த வழிகள். கடவுள் பக்தி மூலம் பாபிகள் கூட மாயையை கடக்க கூடுமானால் பாபிகளை விட பகவான் பக்கத்தில் உள்ளவர்களும் தங்கள் குருவுக்கும் தேசத்திற்கும் சேவை புரிந்தவர்களும் தூய உள்ளம் படைத்தவர்களுமான நல்ல பக்தர்களை பற்றி என்ன பேசுவது? கீர்த்தனம் இன்னொரு காரணத்தை முன்னிட்டு பக்தி செய்வதற்கு மிகவும் பலன் தரத்தக்க மார்க்கமாகும். மனிதன் காமமுள்ள பிராணி. அவன் நேசிக்கிறான் நேசிக்கிறான். உலகப் பொருள்களை விரும்பாமல் இருக்க அவனால் முடியாது. ஆனால் அவன் விருப்பம் காம வசப்பட்டது. அது தூய தெய்வீக பக்தி அல்ல. இனிய சங்கீதத்தை கேட்க விரும்புகிறான். அழகான பொருள்களை காண அவாவுகிறான். நாட்டியத்தை ரசிக்க நாட்டம் கொள்கிறான். சங்கீதம் கல் நெஞ்சம் படைத்தவனையும் கூட உருக்குகிறது. மனிதனுடைய இதயத்தை வெகு விரைவில் மாற்றி அமைக்கத்தக்கது ஏதேனும் ஒன்று உலகத்தில் இருக்குமானால் அதுதான் சங்கீதமும் நாட்டியமும். இம்மார்க்கம்தான் கீர்த்தனா பக்தியில் கையாளப்பட்டுள்ளது. ஆனால் அது சிற்றின்ப போகங்களுக்கு இலக்காவதற்கு பதிலாக இறைவனுக்கு இலக்காகிறது. மனிதனுடைய காம உணர்ச்சி தெய்வீகத்தின் பால் நிலைநாட்டப்படுகிறது. இதே சமயம் அவனுடைய நாட்டிய சங்கீத ஆசை அழிவுபடாமல் இருக்கிறது. ஏனெனில் தனக்கு மிகவும் அருமையானதாக கொள்கிற அத்தகைய உணர்ச்சி திடீரென்று அழிப்பதானது அவனை பூரணனாக்குவதற்கு வெற்றிகரமாய் அமையாது. கீர்த்தனையோ இனிமையும் கவர்ச்சியும் ஒருங்கே வாய்ந்தது. அது இருதயத்தை லகுவில் மாற்றுகிறது. கீர்த்தனா பக்தருக்கு உதாரணமாக சுக மகரிஷி விளங்குகிறார். பரீட்சித்துவுக்கு ஸ்ரீமத் பாகவதத்தை அவர் திருவாய் மலர்ந்தருளினார். பாகவதத்தை திருவாய் மலர்ந்தருளும் போது அவர் முற்றிலும் பாவ சமாதி நிலையில் திளைத்திருந்தார். ஸ்ரீ சுக மகரிஷி பகவானுடைய பிரபாவங்களை பாடிக்கொண்டிருக்கும் போது விண்ணுலகத்தில் உள்ள தேவர்கள் பிரசன்னமாகி கீர்த்தனையில் பல்வேறு இன்னிசை கருவிகளுடன் கலந்து கொண்டார்கள். வீணையை நாரதர் மீட்டினார். தேவேந்திரர் மிருதங்கத்தை வாசித்தார். கைத்தாளங்களுடன் பிரகலாதர் நர்த்தனம் ஆடினார். பரமசிவனானவர் கூட தமது ஆனந்த தாண்டவத்தை தொடங்கலானார். மகாவிஷ்ணுவும் பிரசன்னமாயிருந்தார். அப்போதைக்கப்போது ஆடுகிற ஸ்ரீ சுக்க மகரிஷியை கண்டு எல்லோரும் உணர்ச்சி வசப்பட்டார்கள். இவ்வாறு கூறப்படுகிறது பாகவத மகாத்மியத்திலே. குடும்பஸ்தர்களுக்கு கூட கீர்த்தனை மிகவும் பொருத்தமான மார்க்கம். இது உள்ளத்திற்கு உற்சாகத்தை தருவதோடு இதயத்தை தூய்மைப்படுத்துகிறது. இது இரட்டை பலன்களை கொண்டது. எனவே கீர்த்தனம் எல்லா மக்களுக்கும் எவ்வித பேதமில்லாமல் பொருந்துகிற சிறந்த பக்தி மார்க்கமாகும். 3. ஸ்மரணம். ஸ்மரணம் என்பது எக்காலங்களிலும் இறைவனை ஞாபகத்திலேயே இருத்திக் கொள்ளுதலாகும். இறைவனின் உருவத்தையும் நாமத்தையும் பற்றிய சிதைவுபடாத ஞாபகமே அது. உலகாயத பொருள் எதையும் பற்றி மனம் சிந்திப்பதில்லை. ஆனால் மனம் மகோன்னதம் வாய்ந்த மகேஸ்வரனை சிந்திப்பதிலே சதா மூழ்கி கிடக்கிறது. ஆண்டவனின் மகிமைகளையும் அவருடைய நாமம், நற்குணங்கள் ஆகியவைகளை பற்றி கேள்விப்பட்ட விஷயங்களையே மனம் தியானம் புரிகிறது. துருவனும் பிரகலாதனும் செய்தது போல மனமானது இறை ஞாபகத்திலேயே மூழ்கவே தனது உடலையும் உடலை பற்றிய இதர விஷயங்களையும் கூட மறந்து விடுகிறது. ஜெபம் கூட கடவுளை சிந்திப்பதை தவிர வேறில்லை. அது பக்தி இனத்தை சேர்ந்தது. ஞாபகப்படுத்திக் கொள்ளுதல் என்பதிலே இறைவனை பற்றிய கதைகளை சதா காலமும் கேட்டல், இறைவனை பற்றி பேசுதல், கடவுள் சம்பந்தமானவற்றை பிறருக்கு கற்றுக் கொடுத்தல், இறைவனுடைய லட்சணங்களை பற்றி தியானித்தல் ஆகியவை அடங்கியுள்ளன. ஞாபகப்படுத்திக் கொள்ளுதலுக்கு குறிப்பிட்ட நேரம் எதுவும் கிடையாது. ஒருவன் தன் உணர்வு முற்றிலும் சிதறவிடாமல் நிலையாக இருக்கும் பரியந்தம் இறைவனை இடைவிடாமல் சதா காலமும் சிந்திக்க வேண்டும். காலையில் தூக்கம் விட்டெழுந்த க்ஷணம் தொடங்கி இரவில் தூக்கத்தால் முற்றிலும் மேற்கொள்ளப்படும் வரையில் ஒருவன் இறைவன் நினைவாகவே இருத்தல் வேண்டும். கடவுள் ஞாபகமாயிருத்தலை தவிர அவனுக்கு இதர கடமை உலகத்திலே கிடையாது. உலகாயத சம்ஸ்காரங்கள் அனைத்தும் இறை ஞாபகத்தால் மாத்திரமே நாசமடையும். இறை ஞாபகம் மட்டுமே இந்திரிய நுகர்வு பொருள்களை நின்று மனதை அப்பால் துரத்திவிடக் கூடும். மனம் சாதாரணமாய் வெளிப்புறத்தை ஓடுகிறது. ஆனால் இறை ஞாபகமானது அதை அந்தர்முகமாக்குகிறது. உலகாயத பொருள்களில் குறிப்பிடவற்றை நாடி ஓட மனதை அனுமதிப்பதில்லை. இறை ஞாபகம் இருத்தல் என்பது சாதனையில் மிகவும் கடினமான மார்க்கமாகும். எந்நேரமும் இறைவனை சிந்தித்தல் என்பது சாத்தியமாகாது.
மனம் மனிதனை ஏமாற்றிவிடும். இறைவனை தியானிக்கிறதாகவே அவன் நினைத்து கொண்டிருப்பான். ஆனால் நடைமுறையில் உலகாயத பொருள் எதை பற்றியாவது அல்லது பெயர் பிரக்ரியாதி சம்பந்தப்பட்டவை பற்றியாவது அவன் கனவு கண்டு கொண்டிருப்பான். ஞாபகமாயிருத்தல் என்பதற்கு ஏகாக்கிரம் அல்லது தியானம் என்பது சமமாகும். ஸ்மரண பக்தியை சாதிக்கிற பக்தன் ராஜயோகியால் தியானத்திற்காக கூறப்பட்டுள்ள சகல அம்சங்களையும் பெற்றிருத்தல் வேண்டும். ஸ்மரணம் என்பது மாயா நதியின் உக்கிரமான வெள்ளப்போக்கிற்கு எதிராக நீந்தி செல்லுதல் ஆகும். ஸ்மரணம் இறைவன் மீது செலுத்தப்படும் தியானத்திற்கு இட்டு செல்லுகிறது. ராஜயோகத்தில் சொல்லப்படுவது போல கடவுளை ஞாபகத்தில் இருத்து கொள்வதில் உண்மையான பக்தர்களின் உறவு ஓர் துணையாகும். மகாத்மாக்களுக்கு சேவை புரிதல் மற்றுமுள்ளதோர் தேவை. மனம் தெய்வீக மக்களிடையில் ஈடுபாடு கொள்ளும் போது அது தெய்வீக பொருள்களை பற்றி நினைக்காமல் இராது. ஆகையால் ஒருவருக்கு சத்சங்கம் தேவைப்படுகிறது. அவர் எப்போதும் ஒரு மகானோடையோ ஒரு மகா பக்தனோடையோ வாசம் புரிய வேண்டும். அவர் உலகத்தாரிடமிருந்து பெறும் நிந்தனைக்கோ இகழ்ச்சிக்கோ பயப்படாமல் சஞ்சலப்படலாகாது. அவர் இறைவன் பால் சார்ந்திருக்க வேண்டும். எல்லா கஷ்டங்களிலும் இறைவன் தம்மை ரட்சிப்பான் என்றும் தமக்கு இறுதியான முக்தி பேற்றை ஆண்டவன் அளிப்பார் என்றும் நிச்சய புத்தியுடன் நடந்து கொள்வார். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் பகவத்கீதையில், ஓ அர்ஜுனா, என் மீது மனதை பதிய வைத்துக் கொள்கிறவன் என்னை சதா ஞாபகத்தில் இருத்திக் கொள்கிறான். அவ்வாறு சதா சர்வ காலமும் என்னை பிரியாமல் இருக்கும் யோகியிடம் நான் எளிதில் அகப்பட்டுக் கொள்வேன் என்று பகர்கின்றார். நவவித பக்தியில் கீதை ஓர் பிரமாணம். பல்வேறு பக்திகளும் ஒருவனை பரம்பொருளிடம் இட்டுச் செல்கின்றன என்று பிரமாணத்துடன் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் விளக்கி கூறியுள்ளார். புழுவானது பகைமையாலும் அச்சத்தாலும் குளவியை தியானிப்பதன் மூலமாய் குளவியின் நிலையையே பெறுவது போன்று பகவானை விரோத பாவத்தின் மூலம் ஞாபகப்படுத்திக் கொள்வதாலேயே முக்தி பெற்று விடுகின்றனர். பகவானை பகைத்தவர்கள் கம்சன், சிசுபாலன் போன்றவர்கள் வைர பக்தியின் வாயிலாக மோட்சத்தை எய்தினார்கள். ஆன்மீக சாதனையில் கூறப்படும் இதர எல்லா விதமான பயிற்சிகளின் விளைவு இடையறாமல் ஞாபகத்தில் இருத்தல் என்பது ஆகும். இது மிகவும் சக்தி வாய்ந்த மார்க்கம், மிகவும் கடினமானதும் கூட. இதர அலுவல்களிலே ஈடுபட்டாலும் கூட உலோபி தன் செல்வத்தை மறக்கிறதில்லை, காமி தன் காதலியை மறக்கிறதில்லை, மேய்ந்து கொண்டிருக்கும் போது கூட பசு தன் கன்றை மறப்பதில்லை. அதுபோல உலகாயதன் ஒருவன் வாழ்க்கையில் இதர கடமைகளிலே மூழ்கினாலும் கூட கடவுளை சிந்தித்தலை சாதித்தல் வேண்டும். தெய்வ சிந்தனையை பிரகலாதன் சாதித்தான். ஒருபோதும் அவன் இறைவனை மறந்ததில்லை. கொடிய அவனுடைய தகப்பனாரால் பல வகைகளிலும் அவன் தண்டிக்கப்பட்டான். ஆனால் பக்த பிரகலாதன் கஷ்டங்கள் அனைத்தும் கடந்து பகவானின் திருவருளை பெற்றான். இறைவன் தியானத்தில் பிரகலாதன் தன்னையே இழந்தான். பக்தர்கள் அனைவரின் தீவிர பக்தி இவ்வாறு இருத்தல் வேண்டும். பாகவதத்தின் 7வது ஸ்காந்தம் பிரகலாதன் சோதனை புரியும் சூழ்நிலைகளிலும் கூட எவ்வாறு பக்தி பயின்றான் என்பதை அழகாக வர்ணனையாக தருகிறது.
4. பாத சேவை. பகவானுடைய பாதங்களுக்கு தொண்டு புரிவதற்கு பாத சேவை என்று பெயர். பிரத்யட்சமாக இது லக்ஷ்மி அல்லது பார்வதி தேவியால் தான் செய்யக்கூடும். இரக்கும் சுபாவம் படைத்த எந்த ஜீவனுக்கும் இந்த வகையான பக்தியை பயிலுவதற்கு அதிர்ஷ்டம் கிடையாது. ஏனெனில் ஸ்தூல கண்களுக்கு பகவான் காட்சியளிப்பதில்லை. ஆனால் விக்கிரகங்களில் எழுந்தருளியுள்ள பகவானுடைய உருவத்திற்கு சேவை புரிவது சாத்தியம். இதை காட்டிலும் மானிடர்கள் எல்லோரையும் மகேஸ்வரராக பாவித்தல் சிறப்பானது. இதுதான் பாத சேவை. நோயாளிகளுக்கு தொண்டு புரிவது பாத சேவை. ஏழை எளியவர்களுக்கு சேவை செய்வது பாத சேவை. பொதுமக்கள் அனைவருக்கும் தொண்டனாக உதவுவது பாத சேவை. பிரபஞ்சம் முழுதும் விராட் சொரூபமே. உலகத்தாருக்கு செய்யும் சேவை பகவானுக்கு செய்யும் சேவையாகும். பகவானுடைய பாதார விந்தங்களுக்கு சேவை புரிதல் என்பதை கோவில்களில் உள்ள மூர்த்திகளுக்கோ அல்லது விக்கிரகங்களுக்கோ நியமமான பூஜை மூலமாயும் கடவுளை மானசீகமாக உருவமைத்து கிரமமான பூஜை மூலமாயும் நிறைவேற்றலாம். பகவானுடைய திவ்ய பாதார விந்தங்களை அடிக்கடி பக்தி பெருக்குடன் ஸ்ரத்தையோடு பார்த்தல், அவைகளை சேவித்து கொண்டு தொண்டு புரிதல், பகவானுடைய பாதங்களை கழுவிய நீரை ஆசமனம் செய்தல், மரக்கட்டையால் செய்யப்பட்ட பகவானுடைய பாத ரட்சைகளை வணங்குதல், அவைகளை பற்றி தியானித்தல், அவற்றிற்கு பிரார்த்தனை செலுத்துதல், பகவானுடைய பாத துளியை எடுத்து நெற்றியில் இட்டுக் கொள்ளுதல், பாத தோழியால் நெஞ்சை கழுவுதல், மனித வர்க்கத்தின் நலனுக்காகத்தாமே அவதாரம் செய்து கொண்ட ஆண்டவன் எழுந்தருளிய புண்ணிய கஷேத்திரங்களையும் யாத்ரா ஸ்தலங்களையும் புண்ணிய ஆலங்களையும் மதித்தல், பகவானுடைய பாதங்களை நின்று நேராக பிரவாகத்துடன் ஓடி வருவதாக கங்கையை பெருமையாக நினைத்தல், கங்கையின் அத்தகைய புனித தீர்த்தத்தில் நீராடுதல், அதை பருகுதல், இவை யாவும் பகவானுடைய பாதார விந்தங்களை சேவிக்கும் விதவிதமான மார்க்கங்கள் ஆகும். இத்தகைய பக்தி உலகாயத பற்றுக்களை நசித்து விசேஷமாக தெய்வத்தை நினைக்கும்படி மனதை தூண்டும். ஸ்ரீராமருடைய பாதுகைகளுக்கு தொண்டு செய்து வந்தார் பரதர். என்னை அவருடைய பெரும் பக்தி. பாதுகைகளை சிம்மாசனத்தில் வைத்து ஸ்ரீராமரே அமர்ந்திருப்பதாக கருதி அவற்றை சேவித்து வந்தார். ஸ்ரீராமருடைய பாதுகைகளின் பெயரால் அவர் ராஜ்யத்தை ஆண்டு வந்தார். அவர் ராமருடைய ஊழியனாக கருதினார். இதற்குத்தான் பாத சேவா பக்தி என்பது. பகவானுடைய பாதத்தோளை அடைய பெற்றதும் அகல்யா தேவி தனது வாழ்வு பரிபூரணமெய்தியதாக உணர்ந்தாள். பரிபூரண அனுகிரகம் பெற்று மகான்களின் அடைக்கல ஸ்தலமாக அமைந்துள்ள ஆண்டவனுடைய திருவடி நிழலே தஞ்சம் புகுந்தவனுக்கு உலக வாழ்வு எனும் சாகரமானது கன்றுக்குட்டியின் குழம்பு தடம் அளவு ஆழமில்லாமல் மட்டமாகிறது. மேலான பரமபதம் அவன் அடைந்து விடுகிறான். அவன் முன்னால் உலக இன்னல்களும் கஷ்டங்களும் தோன்றுவதில்லை என்று ஸ்ரீமத் பாகவதம் பகர்கின்றது. ஸ்ரீ லட்சுமி தேவி இத்தகைய பக்தி பயில்கிறாள். சதா ஹரி பகவானுடைய பாதங்களுக்கு தொண்டு புரிகிறாள். விஷ்ணுமூர்த்தி தமது பாதங்களை ஸ்ரீ லட்சுமி தேவியின் தொடையின் மீது வைத்தருளுகிறார். பாத சேவையில் ஈடுபட்ட ஒருவரது உதாரணமாக ஸ்ரீ லட்சுமி தேவி விளங்குகிறாள். 5. அர்ச்சனை. பகவானை சேவிப்பது அர்ச்சனையாகும். இவ்வுலகினிலே விஷ்ணுவ சேவை சாதிக்கின்ற பக்தர்கள் மோட்சம் எனும் நித்யானந்த நிலையை எய்துகிறார்கள் என்று முழங்குகிறது விஷ்ணு ரகசியம். உருவம் அல்லது படம் அல்லது மனோ வடிவம் மூலமாக வணக்கத்தை சாதிக்கலாம். வணங்குகிறவனுடைய மனோபாவத்தை கவரும் வகையில் அவன் வணங்கும் சிலை அல்லது உருவம் அமைதல் வேண்டும். வெளிப்புற உபகரணங்களாலோ அந்த கரண பாவம் அல்லது வலிமையான உணர்ச்சியினாலோ சேவை சாதிக்க கூடும். பின்னது சேவையின் முன்னேறிய வகையாகும். தூய உள்ளம் படைத்தவர்களால் மாத்திரம் சாதிக்க வல்லது. வர்ணாசிரம தர்மத்தில் கூறப்பட்டுள்ள சட்டத்திட்டங்களின்படி சேவை புரிதல் வேண்டும். முதிர்ந்த பக்தர்களும் தமது விருப்பப்படி எப்படியேனும் பகவானை வணங்கலாம். வணக்கத்தின் நோக்கம் பகவானை மகிழ்விப்பதற்காகவும் அகங்காரத்தை சரண் புகுத்துதல் மூலமாயும் தெய்வ பக்தி மூலமாயும் இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காகவுமே ஆகும். ஏழைகளுக்கு தொண்டு புரிவதும் மகான்களை வணங்குவதும் கூட பகவானுடைய விராட் சுரூபத்தை வணங்குவதாகும். எல்லா வடிவங்களிலும் பகவான் தரிசனம் அளிக்கிறார். அவர் சர்வமயமானவர். சைத்தன்யம் நிறைந்த பிராணிகளாகவும் சைத்தன்யம் இல்லாத படைப்புகளாகவும் பகவான் மாத்திரமே தோன்றுகிறார் என்று சாஸ்திரங்கள் முறையிடுகின்றன. எல்லா ஜீவன்களிடத்தும் பக்தன் நாராயண பாவம் அல்லது ஈஸ்வர பாவம் கொள்ளுதல் வேண்டும். எல்லா ஜீவன்களையும் கீழ்நிலையுள்ள புழுவரையும் கூட கடவுளாகவே கருத வேண்டும். இதுதான் உத்கிருஷ்டமான வணக்கம் ஆகும். தெய்வ வணக்கம் பொதுவாக தாந்திரீக அல்லது வைத்திக முறையால் செய்யப்பட்டு வருகிறது. கோவிலிலோ சொந்த வீட்டிலோ வெளியே எந்த இடத்திலோ பூஜை செய்யலாம். பூஜையின் நோக்கம் யதார்த்த பக்தியும் பகவானை அடைவதற்கான நிஜமான சரணாகதியுமே ஆகும். பூஜையின் போது பக்தனுடைய மனம் சதா காலமும் பகவானுடைய வடிவத்தின் மீது ஏகாக்கிரமாயிருத்தல் வேண்டும். பகவானுடைய திவ்ய குணாதிசயங்களையும் அவரது ஆதி அந்தமில்லாத இயற்கை நிலையும் ஆனந்த சுபாவத்தையும் அமரத்துவத்தையும் மனம் சிந்தனை செய்ய வேண்டும். உலகாயத விஷயங்களை பற்றி அது சிந்திக்கலாகாது. பூஜையின் போது பகவானுக்கு படைக்கப்படும் போஜனம் பகவானால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. நிஜ பக்தியுடன் படைக்கப்பட்டால் அதிதீவிரமான பக்தியோடு அர்ப்பணித்த உணவை தனது மேலான சுரூபத்துடன் பகவான் பிரத்யட்சமாய் தோன்றி உட்கொண்டதாக பக்தர்களின் கதைகள் உண்டு. இவை அபூர்வம். இவ்வுலகில் உண்மையான பக்தர்களை அபூர்வம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பிரித்து, அம்பரீஷன் போன்ற பக்தர்கள் இத்தகைய பக்தியை, அதாவது பகவான் அர்ச்சனையை பயின்றார்கள். இவர்களின் வரலாறுகள் ஸ்ரீமத் பாகவதத்தில் காணப்படுகின்றன. உலகத்திலே முதலாவதான மன்னன் பிரித்து. பிரித்துவுக்கு முன்னால் பகவான் பிரத்யட்சமாய் தரிசனம் அளித்து தமது ஆசைகளை வழங்கினார். அம்பரீஷனை பகவான் காப்பாற்றி மோட்சமும் கொடுத்தார். இவர்கள் கடவுள் பக்தியிலே அமிழ்ந்தார்கள். கடவுளைத் தவிர வேறே எதையும் இவர்கள் விரும்பவில்லை. உலக பொருள்களை கடவுளிடமிருந்து நாடவில்லை. ஆனால் பகவானுடைய திருவருளை மாத்திரம் அவர்கள் விரும்பினார்கள். அவர்கள் கடவுளை மகிழ்விக்கவும் அவருக்கு தொண்டு புரியவுமே விரும்பினார்கள். வேறு எதையும் அவர்கள் விரும்பவில்லை. சுயநலமற்ற கோட்பாடு கொண்ட பக்தர்கள் யாவருடைய பக்தியும் இத்தகையதாக இருத்தல் வேண்டும்.
பகவானுடைய நைவேத்தியங்கள் அவசியமாக விலையுயர்ந்தவையாக இருக்க வேண்டும் என்பதில்லை. யானைகளின் அரசனான கஜேந்திரன் எந்த நைவேத்தியம் வழங்கியது? குளத்திலிருந்து ஒரே ஒரு புஷ்பத்தை திரௌபதி துளசியை வழங்க சபரி காட்டுப்பழத்தை வழங்கினாள். ஆனால் இவை சர்வேஸ்வரனை திருப்திப்படுத்தின. பக்தியின் உணர்ச்சிக்குத்தான் பகவான் முக்கியத்துவம் கொடுக்கிறார். வழங்கப்படும் நெய்வேத்திய பொருளல்ல. இலைகள் வெறும் ஜலத்தை கூட அவருக்கு சமர்ப்பித்து திருப்திப்படுத்தி விடலாம். 6. வந்தனம். வந்தனம் என்பது பிரார்த்தனையும் சாஷ்டாங்க நமஸ்காரமும் ஆகும். பகவான் உருவத்தின் முன்னாலோ அல்லது ஒரே கடவுளின் வடிவங்களாக எல்லா ஜீவன்களையும் கருதி அவற்றிற்கோ பணிவாகவும் உடம்பின் 8 அங்கங்களும் பூமியை தொடும் வண்ணமும் பக்தி ஸ்ரத்தையுடனும் நமஸ்காரம் புரிவதற்கும் பகவத் பக்தியில் மூழ்கியிருப்பதற்கும் பகவானுக்கு நமஸ்காரம் புரிதல் என்று கூறப்படுகிறது. ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், பூமி, நட்சத்திரங்கள், கிரகங்கள், திசைகள், நதிகள், மரங்கள், கடல்கள் மற்றும் உயிருள்ள பிராணிகள் ஸ்ரீஹரியின் உடம்பாக அமைகின்றன. ஒவ்வொன்றின் முன்னால் பக்தன் தலைகுனிந்து வணங்க வேண்டும். அதி தீவிர பக்தியுடன் கடவுள் முன்னாலே தான் வணங்குவதாக கருதி என்று பாகவதம் சாற்றுகிறது. பரிகாசத்தில் சிரிப்பவனை கவனிக்காமலும் உடம்பை மறந்தும் அவமானத்தையே பொருட்படுத்தாத உணர்வுடனும் ஒருவன் எல்லா ஜீவன்களுக்கும் தலைவணங்கி நமஸ்கரிக்க வேண்டும். எல்லா ஜீவன்களுக்கும், பசுவுக்கும், கழுதைக்கும், சண்டாளனுக்கும் கூட சர்வமும் நானாகவே இருக்கிறேன், எனக்கு புறம்பாக எதுவும் கிடையாது என்று உபதேசித்தார் உத்தவருக்கு ஸ்ரீ கிருஷ்ண பகவான். அர்ஜுனன் கிருஷ்ணனுக்கு வெகு அழகான வகையில் நமஸ்காரம் புரிகிறான். முன்னாலிருந்து நமஸ்காரம், பின்னாலிருந்து நமஸ்காரம், ஒவ்வொரு பக்கத்திலிருந்தும் தங்களை நான் நமஸ்கரிக்கின்றேன். சர்வமயமாயிருக்கும் பகவானே, வலிமையில் அளவிட இயலாதவரே, தாங்கள் எங்கும் வியாபித்து நிற்கிறீர்கள், எல்லாம் தாங்களே என்று நமஸ்காரம் புரிகிறான் அர்ஜுனன். விசேஷ பக்தியின் மூலமாக இறைவனை சாட்சாத்கரித்தலே இத்தகைய பக்தியின் நோக்கமாகும். பகவான் வாசுதேவரை காட்டிலும் அதிக புனிதம் வாய்ந்தது எதுவும் கிடையாது. வாசுதேவரை காட்டிலும் தூய்மைப்படுத்துவது வேறு எதுவும் இல்லை. வாசுதேவை பார்க்கலும் வணங்கத்தக்க மேலான தெய்வம் வேறே இல்லை. வாசுதேவருக்கு நமஸ்காரங்களை புரிகிறவன் எவ்விதமான கஷ்டங்களாலும் அலைக்கழிக்கப்பட மாட்டான் என்று மகாபாரதம் முழங்குகிறது. தலையை ஒரு தடவையாவது ஸ்ரீ பகவானுக்கு தாழ்த்துதலானது 10 அஸ்வமேத யாகங்களை பூர்த்தி செய்த புண்ணியத்துக்கு நிகராகும். பின்னது அவனுக்கு மோட்சம் வழங்காது, முன்னது ஒருவனை கடவுளாகவே செய்துவிடும் என்று பீஷ்மர் பகர்கின்றார். அக்ரூரன் இத்தகைய பக்தியை, அதாவது வந்தன பக்தியை பயின்றான். இவருடைய வரலாறு பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. அத்தியந்த பக்தியிலே மூழ்கியவராய் அக்ரூரன் வேகமாய் தேரை விட்டு கீழே குதித்து ஸ்ரீ கிருஷ்ண பகவான் பலராமர் முன்னால் கம்பு போல சாஷ்டாங்கமாய் விழுந்து நமஸ்கரித்தான் என்று பாகவதம் சாற்றுகிறது. ஆழ்ந்த மனோ எழுச்சியில் தழுதழுத்த குரலில் வயோதிக போர் வீரரான பீஷ்மர் தமது வந்தனத்தை பகவானுக்கு வழங்கியதும் அக்கணமே ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அவருக்கு தெய்வீக ஞானமாகிய ஜோதியை பாலித்தார் என்று மகாபாரதம் பகர்கின்றது. இங்ஙனம் பகவானுக்கு பீஷ்மாச்சாரி தமது பிரார்த்தனையை செலுத்தினார். அவரது உள்ளம் ஆண்டவரிடம் முற்றிலும் லயமாகி விட்டது. அந்நிலையில் அவர் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு நமஸ்காரம் என்று கூறி தமது சிரசை தாழ்த்தினார். பகவானுக்கு பீஷ்மருடைய பக்தியின் ஆழத்தை தமது யோக சக்தியின் மூலமாய் உணர்ந்த ஸ்ரீ ஹரியாகிய மாதவ பகவான் மூ உலகங்களையும் ஒளிமயமாக்கும் தெய்வீக ஞானமாகிய ஜோதியை பீஷ்மாச்சாரி மீது வழங்கி அருளினார். அத்தியந்த பிரார்த்தனையும் சாஷ்டாங்க நமஸ்காரமும் ஆண்டவனுக்கு செலுத்துவதன் மூலம் அகங்காரம் முற்றிலும் அழிபட்டு போகிறது. தெய்வீக திருவருள் பக்தன் மீது இறங்கவும் மனிதன் மகேஸ்வரனாகிறான். 7. தாஷ்ய பக்தி. தாஷ்ய பக்தி என்பது ஒரு வேலைக்காரனை போன்ற மனப்பான்மை மூலம் இறைவனை செலுத்தும் பக்தியாகும். மகா உத்கிருஷ்டனான எஜமானராகிய இறைவனுக்கு தன்னை ஒரு அடிமையாக பாவித்துக் கொண்டு இறைவனுக்கு தொண்டு புரிதல், இறைவனுடைய எண்ணங்களை நிறைவேற்றுதல், இறைவனுடைய சுபாவம், மர்மம், மகிமை மற்றும் இதர குணாதிசயங்களை அறிதல் ஆகியவை யாவும் தாஷ்ய பக்தியை சேர்ந்தவை. கோவில்களில் எழுந்தருளிய மூர்த்திகளுக்கு தொண்டு செய்து பூஜித்தல், கோவில்களை கூட்டி சுத்தம் புரிதல், இறைவன் மீது தியானம் செலுத்துதல், அடிமை போல ஆண்டவருக்குமான சிகமாக தொண்டாற்றல், மகான்களுக்கும் முனிவர்களுக்கும் சிசுரூஷை செய்தல், பகவானுடைய பக்தர்களுக்கு சேவை புரிதல், இறைவனுடைய வடிவங்களாக திகழும் ஏழைகளுக்கும் நோயாளிகளுக்கும் சம்ரக்ஷணை செய்தல் ஆகியவை கூட தாஷ்ய பக்தியில் இடம்பெறுகின்றன. சாஸ்திர கோட்பாடுகளை பின்பற்றுதல், வேதங்களில் கூறப்பட்டுள்ள ஆக்ஞைகளை ஆண்டவனுடைய நேர் வாக்குகளாக கருதி அவற்றை அனுஷ்டித்தல் முதலியவை தாஷ்ய பக்தியாகும். பக்தி வெறிகொண்ட பக்தர்களுக்கு தொண்டாற்றுதலும் அவர்களோடு இணக்கம் கொள்ளுதலும் இறைவனை பற்றிய அறிவு படைத்த உத்தமர்களுக்கு சேவை புரிதலும் தாஷ்ய பக்தியாகும். தாஷ்ய பக்தியின் அடிப்படை தத்துவம் என்னவென்றால் தொண்டு புரிந்து சதா இறைவனுடன் இருத்தலும் பகவானுடைய திவ்ய திருவருளை சம்பாதித்து அதன் மூலம் நித்தியத்துவம் அடைதலுமே ஆகும். ஒரு அடிமையின் மனப்பான்மையோடும் ஒரு வேலைக்காரனின் தன்மையை கொண்டும் ஒரு சிஷ்யனின் மன பரிபாகத்தோடும் அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ண பகவானை பார்த்து, ஓ பகவானே, அடியேன் தங்களுடைய சிஷ்யன், தங்களிடம் அடியேன் அடைக்கலம் புகுந்தேன், எனக்கு உபதேசியுங்கள் என்று பிரார்த்தனை புரிந்து நின்றான். பகவானுடைய பேரருளை பெறும் பொருட்டு பக்தன் ஒருவனுடைய பாவனை இப்படி இருத்தல் வேண்டும். தனக்கென எவற்றையும் பதுக்கி ஒதுக்கி வைத்துக் கொள்ளாமல் பரிபூர்ணமாக தன்னையே இறைவன் பால் ஒப்படைத்தல் வேண்டும். சர்வேஸ்வரனிடம் தன்னையும் சர்வத்தையும் பரித்தியாகம் புரிவதே அனன்ய பக்தியாகும். லக்குமணன், ஹனுமான், அங்கதன் ஆகியோர் பகவத் பக்தியிலே தாஷ்ய பாவத்தையை கடைபிடித்து ஒழுங்கினார்கள். ராமபிரானிடம் வைத்துள்ள மிதமிஞ்சிய பக்தியினாலும் ராமர் முன்பு தன்னை அடக்கி ஒடுக்கி ஒழுகும் இணக்க வணக்கத்தினாலும் லக்குமணன் ராமரோடு சில சமயம் பேசுவது கூட கிடையாது. பகவானுக்கு தெய்வீக தொண்டு புரிதலுக்கு ஹனுமானை உதாரணமாக கூறலாம். இது கோபுரம் போன்ற மகத்தான உதாரணமாகும். ராமபிரானுக்கு தொண்டு புரிதலிலே ஹனுமான் தனது வாழ்நாள் முழுவதையும் தியாகம் செய்தான். ராமர் கேட்டுக்கொண்டும் கூட ராமரை விட்டு பிரிய அவனுக்கு அங்கதனுக்கு விருப்பமில்லை. எக்காலத்தும் அவருக்கு சேவை புரிய வேண்டும் என்பதாகவும் மிக மிக கீழ்த்தரமான வேலைகளை கூட ராமபிரான் பொருட்டு தான் புரிய ஆயத்தமாயிருப்பதாகவும் பிரார்த்தனை செய்தான். இப்பக்தர்கள் அசாதாரண ரகத்தை சேர்ந்தவர்கள். ஹனுமான், லக்ஷ்மணன், அங்கதன் ஆகியவர்களைப் போல பக்தியை வளர்த்தல் என்பது நிரம்பவும் கடினம். இதயம் தூய்மை பெற்றாக வேண்டும். மனம் அகம்பாவம் இல்லாமல் மெல்லிய நிலை பெற வேண்டும். ஆசைகள் அகற்றப்பட வேண்டும். அப்பால்தான் இறைவன் பால் தான் வைத்துள்ள பக்தியை பக்தன் உணர்கிறான். அத்தகைய தூய நிலை வராத முன்பு பகவான் மீது செலுத்தும் பக்தி பிரபஞ்ச சாயலை தாங்கி நிற்கும். எதிர்பார்க்கும் கனி அதில் பழுக்காது. முற்றிய சரணாகதியே தாஷ்ய பக்தியின் தத்துவமாகும். தாசன் அல்லது தொண்டன் எதையும் இழக்கிறதில்லை. ஆனால் பகவானுடைய தொண்டு புரிவதன் வாயிலாக பகவானுடைய மேம்பாடான அல்லது அந்தர்த்தமான நிலையில் சர்வத்தையும் லாபமாக பெறுகிறான். 8. சாக்கிய பக்தி. இறைவன் பால் நட்பு மனப்பான்மையை வளர்த்தலுக்கு சாக்கிய பக்தி என்பது. நந்தகோப்பருடைய குடும்பத்தவர்கள் யாவரும் இந்த பக்தியை பயின்றார்கள். அர்ஜுனன் இத்தகைய பக்தியை சாதித்தான். ஓ ரஜா, மக்களில் நந்தகோப்பருடைய அதிர்ஷ்டம்தான் என்ன! அவருடைய ஆத்ம சிநேகிதர் பரிபூரண நித்யானந்த நித்திய பிரம்மன் ஆவார். என்ன ஆச்சரியம் என்று பாகவதம் முழங்குகிறது. இறைவனிடம் எப்போதும் இருத்தல், தன் சொந்த குடும்பத்தை சார்ந்த உறவினனாகவோ அல்லது ஒரு நண்பனாகவோ இறைவனை பாவித்தல், இறைவனின் பேரிணக்கத்தில் இருத்தல், தன் சொந்த ஆத்மாவைப் போல இறைவனை நேசித்தல் ஆகியவை பக்தி மார்க்கத்திலே கூறப்படும் சாக்கிய பாவமாகும். சாக்கிய பாவம் பயிலும் பக்தன் பிரேமையோடு இறைவனுடைய எந்த திருப்பணியையும் ஏற்றுக்கொள்கிறான். தன்னுடைய சொந்த அலுவலில் பாராமுகமாயிருந்து மிகவும் அவசரமான அத்தியாவசியமான வேலையையும் கூட திரஸ்கரிக்கிறான். உலகிலேயே நண்பர்கள், ஆத்ம சிநேகிதர்கள் எப்படி நேசிக்கிறார்கள்? ஒருவரோடு ஒருவர் அவர்கள் எவ்வளவு நட்புரிமை கொண்டாடுகிறார்கள். மனிதன் பால் வைக்கப்படும் அத்தகைய நேசம் இறைவன் பால் வளர்க்கப்பட வேண்டும். ஸ்தூல அன்பு ஆத்மீய பக்தியாக மாற்றப்படும். லௌகீகம் நித்தியத்துவமாக மாற்றம் பெறுகிறது. பக்தன் அமானுஷ்ய செயலை நிஜமாகவே புரிகிறான். எனினும் தான் செய்யும் காரியங்கள் அனைத்தையும் வெறும் பூஜ்யமாகவே அவன் கருதுகிறான். இறைவனை எல்லா வகைகளிலும் திருப்திப்படுத்தும் காரியங்களை அவன் எப்போதும் செய்கிறான். உலகிலுள்ள ஒவ்வொரு ஜீவனையும் தனக்கு சொந்தமான உறவினனும் நண்பனுமாகவே கருதுகிறான். ஒவ்வொருவனையும் தன்னை சார்ந்தவனாக அவன் பாவிக்கிறான். அவன் பால் சுயநலமோ பகைமையோ பேத மனப்பான்மையோ காண முடியாது. எல்லோரோடும் ஒருவனாக உணர்ச்சியில் ஈடுபடுகிறான். எல்லோரும் அவனுடைய நண்பர்கள் ஆகையால் எல்லோரையும் அவன் நேசிக்கிறான். எல்லோரும் கடவுள். அவனுடைய மேலான நண்பன் இறைவனே ஆவார். கடவுளால் ஆக்ஞையிடப்பட்டவையோடு எப்போதும் அவன் திருப்தி கொள்கிறான். தனக்கு சொந்தமான எதுவேனும் இறைவனுடைய சேவைக்குள் ஈடுபடுமானால் அவன் மிகுந்த ஆனந்தம் அடைகிறான். தன் சொந்த உடைமைகளிடம் உரிமை பாராட்டுவது போல இறைவன் தன் சொந்த உடைமைகளிடம் உரிமை கொள்வது சகஜமென உணர்கிறான். கடவுளோடு இணக்கம் கொள்கிறான். கடினமான வேலை வாங்கும் பயங்கரமான எஜமானனாக கடவுளை அவன் கருதவில்லை. ஆனால் கடவுளை இனிய பிரியமான நண்பனாக பாவிக்கிறான். கடவுளை தரிசிக்க அவாவுகிறான். கடவுளை சும்மா ஒரு கண நேரமேனும் விட்டிருக்க விரும்பவில்லை. எனது பகவானே, என் அன்புக்குரியவரே, தாங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்று அவன் கூறுகிறான். தனக்கு உயிர் துணைவராகிய இறைவனிடம் அவன் தன்னையே இழந்து விடுகிறான். தான் வாழ்வதும் தனக்கு சொந்தமான பொருள்கள் யாவும் இருப்பதும் கடவுளுக்கு பயன்படுமேயானால் மட்டும் நலம் என கருதுகிறான். ஏனெனில் இறைவன் இல்லாமல் அவனால் வசிக்க முடியாது. கடவுள் இல்லாமல் வாழுவது என்பது அசாத்தியம். எல்லா நண்பர்களை காட்டிலும் கடவுள் உள்ளந்தரங்கமானவரும் மிகுந்த பிரேமை கொண்டவரும் ஆவார். ஒருவனை எல்லா நண்பர்களும் கைவிட்டு விடலாம். ஆனால் கடவுள் தமது பக்தர்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். நீங்கள் கடவுளை நேசிக்காவிடனும் கடவுள் உங்களை நேசிக்கிறார். அன்புக்குரியவராகிய ஆண்டவனை தரிசிப்பதாலும் ஸ்பரிசிப்பதாலும் சிந்திப்பதாலும் பக்தன் ஆனந்த சாகரத்தில் அமிழ்ந்துவதாக உணர்கிறான். பகவானுடைய திருநாமத்தை மாத்திரமே கேட்டால் பக்தனுடைய கடவுள் பக்தி கிளறப்படுகிறது. பரவசத்திலே அவன் குதிக்கிறான், பாடுகிறான். அன்பிற்குரிய ஆண்டவனின் செய்தியை எவரேனும் கொணர்ந்தால் ஆனந்தத்தில் அமிழ்ந்து விடுகிறான். அவரிடமிருந்து பிரிந்திருக்கும் போது பக்தன் வேதனைப்படுகிறான். அன்பிற்குரிய பகவானை சந்திக்க அவன் சதா எதிர்பார்க்கிறான். சாக்கிய பாவத்தை பின்பற்றுகிற பக்தன் ஒருவனுடைய குணாதிசயங்களில் சிலவற்றை மேலே கொடுத்துள்ளோம். விபீஷணர், சுக்ரீவன், உத்தவர், அர்ஜுனன், சுதாமன், ஸ்ரீதாமன் ஆகியோரும் விரஜாவில் பகவானுடைய விளையாட்டு தோழர்களும் நட்பு தத்துவம் நிறைந்த பக்தியை பயின்ற பக்தர்கள். இவர்களை உதாரணங்களாக எடுத்துக்கொள்ளலாம். தொடரும். ஓம்.